Hello friends, good morning. எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லாரும் எப்படி இருக்கேள்? சௌக்கியமா? எல்லாருக்கும் ஹாப்பி நவராத்திரி. இன்னிலேருந்து நவராத்திரி வந்து ஆரம்பிக்கிறது. நம்ம இன்னி நவராத்திரி ஸ்பெஷல் தான் வந்து பார்க்க போகிறோம். ஏற்கனவே மாலை பட்சத்தோட தான் வந்து நான் வந்து போட்டிருந்தேன். சாரி, இடையில ஒரு 4-5 நாளைக்கு என்னால் தொடர்ந்து வீடியோ போட முடியல. கொஞ்சம் ஹெல்த் ப்ராப்ளம்லாம் இருந்ததுனால போட முடியல. இன்றைக்கி நம்ம நவராத்திரி ஸ்பெஷல். இன்னிலேருந்து நான் வந்து நம்ம ஆற்றுல வந்து கொலு வச்சிருக்கு. அதோட வீடியோ உங்களுக்கு இதோட கூட சாயந்தரம் எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு அநேகமாக இன்றைக்கி நைட்டு தான் உங்களுக்கு இதோட வீடியோ வந்து அப்லோட் ஆகும். நம்ம ஆற்று கொலுவோடதும் நான் இதோட கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நவராத்திரி முதல் நாள் சுவாமி நைவேத்தியத்துக்கு வெண்பொங்கல் தான் வந்து நம்ம இன்றைக்கி நைவேத்தியம் பண்ண போகிறோம். வந்து பிரசாதம் வந்து நைவேத்தியம் வெண்பொங்கல் அப்படி அது வந்து பார்ப்போம். தொடர்ந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து வீடியோ போட பார்க்குறேன். எனக்கு இடையிடையில வேலையெல்லாம் இருக்கிறதுனால கண்டினியூஸாக வந்து வீடியோ எடுக்க முடிகிறது கிடையாது. நவராத்திரி டே நல்லா நமக்கு வீட்லேயே நமக்கு வேலையெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம ஆற்றுலையும். அதனால் இன்றைக்கி நான் வந்து முடிகிற அன்றைக்கி நான் இடையில இடையில வீடியோ எடுத்து போடுறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெண்பொங்கல் தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு கப்பு வந்து அரிசி வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். இதில் ஒரு அரை கப்புக்கு பைத்தம்பருப்பு வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். பச்சரிசி தான் வந்து வைக்கணும். பச்சரிசி வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ இது ரெண்டுத்தையும் வந்து நல்லா களைஞ்சிட்டு இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வேக வச்சுக்க போகிறோம். நல்லா குழைய. அதுக்கு தேவையான முந்திரி, இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை, பெருங்காயம், உப்பு, மிளகு, சீரகம் தாளிக்க போகிறோம் நெய்யில் கடைசியில் எல்லாமே வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட் நம்ம இதை வந்து நல்லா வேக வச்சு எடுத்து விடுவோம். குக்கரில் வச்சு விடுவோம். இப்போ இது வந்து நல்லா ஒரு 4 விசில் வாங்கி நான் வந்து எடுத்தாச்சு. அதாவது ஆஃப் பண்ணி வச்சு வந்து நெய் வந்து விட்டுருக்கேன். இதில் வந்து நம்ம இப்போ இது எல்லாமே வந்து தாளித்து எடுத்து வச்சுடுவோம். அப்புறமா இது ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறமா அதில் கொட்டிட்டு நம்ம கலக்கிக்க வேண்டியது தான். நெய் வந்து நல்லா காயட்டும். போடணுன்னா நம்ம போட்டுட்டு நம்ம இது பண்ணிப்போம். முந்திரி வந்து நல்லா இது பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். உங்களுக்கு சீவனாலும் சீவிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து குருமிளகு சீரகம் வந்து போட போகிறேன். உங்களுக்கு நீங்கள் குருமிளகு பொடி இருந்தாலும் போட்டுக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். ஜீரகமும் வந்து போட்டிருக்கேன் ஒரு 3 ஸ்பூனுக்கு. இதில் இஞ்சி போட்டு விடுவோம். முந்திரி போய் கையோட போட்டுக்கிறேன். உப்பும் பெருங்காயம் வந்து நம்ம அந்த பொங்கல் அரிசியில் போட்டுக்கலாம். நம்ம அதாவது நான் வந்து குக்கரில் நான் ஃபஸ்ட்டு வேக வைக்கும் போது உப்புலாம் வந்து போடலை. அதுக்கப்புறமா நம்ம கலக்கும் போது போட்டுக்கலாம். இன்னும் முந்திரி நல்லா சேவக்கட்டும். அது வரைக்கும் நல்லா வதக்குவோம்.
நவராத்திரி ஒரு நாள் ஒரு ஒரு சுவாமிக்கு நம்மளால் முடிஞ்சது, நமக்கு இதுதான் பண்ணணும்னு கிடையாது. எது வேணால் நம்ம வச்சு சுவாமிக்கு வந்து வச்சு நைவேத்தியம் பண்ணலாம். கொலு வச்சாதான் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. கொலு இல்லைனாலும் நீங்கள் சும்மா சுவாமிக்கு வந்து இந்த ஒரு 9 நாளும் வந்து நீங்கள் ஏதாவது சுவாமிக்கு ஏதாவது வச்சு பண்ணி நைவேத்தியம் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப விசேஷம். அதாவது அம்பாள் வந்து நம்ம ஆற்றுல வந்து வருவா அப்படிங்கிற ஒரு ஐதீகம் வந்து இருக்குது. இந்த 10 நாள்லேயே நம்ம கண்டிப்பாக வந்து துர்க்கை, அதாவது 3 நாள் ஃபஸ்ட்டு 9 நாளில் ஃபஸ்ட்டு 3 நாள் வந்து துர்க்கையாகவும், அடுத்த 3 நாள் லக்ஷ்மியாகவும், அடுத்த 3 நாள் சரஸ்வதியாகவும் நம்ம ஆற்றுல வந்து கண்டிப்பாக வந்து இருப்பாங்கிற ஒரு இது இருக்குது. நீங்கள் வந்து ஏதாவது ஒன்று சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணினா போதும். கொலு வைக்கலைனாலும் பரவாயில்ல, முடிஞ்ச அளவுக்கு யாருக்காவது ஒரு 2 பேர், ஒருத்தர் 2 பேருக்கு கூப்பிட்டு வெத்தலை பாக்கு தாம்பூலம் கொடுத்தா ரொம்ப வந்து விசேஷம். நம்ம ஆற்றுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். நீங்களும் வந்து முயற்சி பண்ணி பாருங்க அதை கண்டிப்பாக. இது வரைக்கும் நிறைய பேர் பண்ணியிருப்பீங்களே, பண்ணாதவா வழக்கம் இல்லாத வாழ்க்கை வேண்டி நான் வந்து சொல்கிறேன். நான் சிலருக்கு கொலு வைக்கிற பழக்கம்லாம் இருக்காது. பழக்கம் இல்லாதவா சாதாரணமாக சுவாமி நைவேத்தியம் பண்ணிக்கலாம் நம்ம. நான் கருவேப்பிலை வந்து போட்டுக்கிறேன். இது எல்லாமே நல்லா வறுப்பட்டாச்சு. நான் ஆஃப் பண்ணிடுறேன். சூட்லேயே ஒன்று நல்லா வறுத்து எடுத்து வச்சுருவோம். பொங்கல் நல்லா ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறமா அதில் கொட்டிட்டு கலக்கிக்கலாம். ப்ரெஷர் அடங்கியாச்சு, பார்ப்போம். நல்லா வெந்திருக்கு. இங்கே பாருங்க, இங்கே வந்து நல்லா பொங்கல் நல்லாவே வெந்திருக்கு. அரிசி இது எல்லாமே போட்டு நல்லா ஒரு 4 விசில் நான் வந்து வச்சுருக்கேன். இதில் எதுவுமே தண்ணி இருக்கு இல்லையா, இதிலே இதை போட்டுட்டு நல்லா நம்ம குழைய வேக வச்சுப்போம். நான் வந்து இந்த குக்கரில் தான் வந்து பண்ண போகிறேன். இதிலே வந்து அதை வந்து கொட்டிட்டு பண்ணிக்க போகிறேன். இது எல்லாமே வந்து அதில் போட்டாச்சு. இப்போ நம்ம இதில் வந்து இதுக்கு தேவையான பெருங்காயம் உப்பு வந்து இதில் போட்டுடுவோம். சேர்ந்து நல்லா கொதிச்சுக்கும். பெருங்காயம், உப்பு, உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க நீங்கள். இப்போ மேலாக இதில் வந்து நம்ம நெய் விட்டுப்போம். நெய் நல்லா ஒரு 2 ஸ்பூனுக்கு நெய் வந்து விட்டுருக்கேன். நல்லா கலக்கி சேர்ந்து நல்லா ஒரு கொதி கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வதக்கி வறுத்து வச்சுருக்கிற அதை முந்திரி இதெல்லாம் கொட்டிட்டு நான் இறக்கி வச்சிடலாம், அவ்வளோதான். இல்லை நான் வந்து தண்ணியே வந்து நான் விடவே இல்லை. குக்கரில் அடியில் இருந்தால் கொஞ்சம் தண்ணி இருந்தால், அதாவது வெந்நீர் வந்து சேர்த்து நல்லாயிருக்கும். குக்கரில் அடியில் இருந்தது நல்ல தண்ணி தான் வந்து அதே தண்ணியை நான் அதில் விட்டுட்டு அதிலே மூடி போட்டுட்டு வச்சுருக்கேன். பொங்கல் நல்லா குழைய அப்போ ரொம்ப சூப்பராக வந்து.
பாருங்க, எல்லாம் சேர்ந்து வெந்து நல்லா குழஞ்சிருக்கு. நல்லா கொதிக்கட்டும் ஒன்று கூட. இப்போ இது நல்லா சேர்ந்து கொதிச்சுடுத்து தண்ணியோட எல்லாமே தண்ணியெல்லாம் நல்லா சேர்ந்து இழுத்து நல்லா கொதிச்சிருக்கு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற அதை வந்து இதில் விட்டுடலாம். அதை அதில் கொட்டிட்டு நல்லா ஒன்று சேர்ந்து கலக்கிறேன். பாருங்கள், நம்மளோட பொங்கல் சூப்பராக வந்து ரெடி ஆயாச்சு. எல்லாமே சேர்ந்து அந்த மிளகு, ஜீரகம், இஞ்சி எல்லாமே சேர்ந்து நெய்யெல்லாம் விட்டுருக்கோம் இல்லையா, சேர்ந்து ஒன்று கலக்கி விட்டு ஆஃப் பண்ண வேண்டியது தான். பொங்கல் நல்லா ரெடி ஆகிடுத்து. நான் அதை ஆஃப் பண்ணிடுறேன். இன்றைக்கி நம்மளோட நவராத்திரி முதல் நாள் சுவாமி நைவேத்தியத்துக்கு பொங்கல், வெண்பொங்கல் வந்து பண்ணியிருக்கேன். நீங்களாம் வந்து பார்த்துருப்பீங்களே. அடுத்து ஈவினிங் என்னங்கிறத நம்ம பார்ப்போம். எங்காத்து கொலுவோட பொம்மையும் வந்து நீங்களும் வந்து பார்க்கலாம் வாங்க. நமக, ஓம் சதுர்புஜாய நமக, ஓம் சந்திரரூபாய நமக, ஓம் இந்திரியாய நமக, ஓம் இந்து சீதலாய நமக, ஓம் ஆஹ்லாதஜனன்யே நமக, ஓம் ஆஹ்லாதஜனன்யே நமக, ஓம் சக்தியை நமக, ஓம் சிவாய நமக, ஓம் சிவகர்யே நமக, ஓம் சக்தியை நமக, ஓம் விமலாய நமக, ஓம் விஸ்வஜனன்யே நமக. கொன்றாது பயன் குன்றாவரமும் நீவே நல்கிடும் ஜெயசக்தியென மிதமாயடியேன் முடியும் திறமும் கோமேதகமே குயில் வானிலவே கொள்வாய் மொழியே வருவாய் தருவாய் மாமேருவிலே வளர்கோகிலமே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே.
எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹாப்பி நவராத்திரி. நம்ம நவராத்திரி கொலு உங்களோட அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து எங்களோட நவராத்திரி கொலு பொம்மை வச்சு இன்னிலேருந்து ஆரம்பிக்கிறது. என்ன எல்லாம் வச்சுருக்கோம் அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு ஒன்று அப்படியே வந்து காட்டிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கலசம் வந்து நம்ம எப்படி வைக்கிற முறை வந்து இருக்குது. வைக்கிற கலசம் வந்து வச்சுருக்கோம். அதில் அம்மனை வந்து நாங்கள் அலங்காரம் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கு இன்றைக்கி நைவேத்தியம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நாங்கள் முதல் நாள் ஸ்வீட்டு அப்பம் தான் வந்து பண்ணுவோம். அப்பம் தான் வந்து பண்ணி எடுத்து வச்சுருக்கு, நைவேத்தியம் பண்ணியிருக்கு. இன்றைக்கி மத்தியானம் என்னங்கிறது நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, ஏற்கனவே போட்டிருக்கேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கேரளா செண்டை மேலே செட்டு வந்து வச்சுருக்கு. இது போன வருஷமே வாங்கினது, நீங்கள் பார்த்துருப்பீங்க, போன வருஷமே வச்சுருந்தது. அதுக்கப்புறம் மரப்பாச்சி பொம்மை. மரப்பாச்சிக்கு எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா கொலு வைக்கிறது கண்டிப்பாக மரப்பாச்சியும் வந்து வைக்கணும். அது வந்து வச்சுருக்கு அலங்காரம் பண்ணிவிட்டு. அப்புறம் விவசாயம் ஏறு ஓட்டின்னு போகிற மாதிரி விவசாயத்தோட அவளோட செட்டு வந்து வச்சுருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செட்டியார் பொம்மை. அவள் வந்து கடை வச்சுருக்கிற மாதிரி ஃபுல்லாக வந்து எல்லாமே வச்சுருக்கிற மாதிரி கடை வச்சுருக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சும்மா மாவாட்டுற மாதிரி விவசாயி ஏதோ கிராமத்தில் உட்காந்து மாவரைக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு பொம்மை ஒன்று, தனி பொம்மை அது. அதுக்கப்புறம் மேலே அப்படியே வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் அரச மர செட்டு. விநாயகர் அரச மரத்தில் வந்து நம்ம விநாயகர் வந்து உட்காந்துட்டு இருக்காரு, ஃபுல் சாப்பாட்டோட கூட வந்து உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி. அடுத்து காமதேனு, அடுத்து ராமர், சீதை, லக்ஷ்மணன், ஹனுமான், அடுத்தது ஒரு விநாயகர். அப்புறம் அப்படியே வந்தீங்கன்னா அன்னபூரணி. இந்த பக்கம் வந்து பூரி ஜெகநாத், இந்த புதுசாக வந்து வந்திருக்குது. போன வருஷமும் நம்ம வந்து வாங்கியிருந்தோம் அது. அதுக்கப்புறம் வந்து கிருஷ்ணர் பொம்மை. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் சாப்பாடு செட்டு. இது வந்து விநாயகர் வந்து இலையை போட்டு நல்லா எல்லாமே வச்சு பரிமாறி சாப்பிட்டுன்னு இருக்கிற மாதிரி, இதில் எல்லாம் கலந்த சாதமெல்லாம் வச்சுருக்க மாதிரி விநாயகர் சாப்பாடு செட்டு. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மேலே அப்படியே வந்தீங்கன்னா வளகாப்பு செட்டு. அதாவது வளகாப்பு வந்து பண்ணுறா ஒரு வளப்பு வந்து அவள் எல்லாமே சேர்ந்து வந்து வளகாப்பு பண்ணுறா அந்த மாதிரி. அதில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது வந்து கார்த்திகை பெண்கள். கார்த்திகை பெண்கள் வந்து இருப்பா இல்லையா, அவள் குழந்தைய வச்சுட்டு இருக்க மாதிரி கார்த்திகை பெண்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிராமத்துலலாம் வந்து பொங்கல் செட்டு வந்து பொங்கல் வந்து வைப்பா இல்லையா, அது மாதிரி பொங்கலோட செட்டு வந்து இருக்குது, அது மாதிரி காமிச்சிருக்கு. அதுக்கு மேலே அப்படியே வந்தீங்கன்னா அஷ்டலக்ஷ்மி. அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அஷ்டலக்ஷ்மி வந்து இருக்குது. இடையில சின்ன சின்ன பொம்மைகள், கிருஷ்ணர் அவெல்லாம் வந்து நடுவில் வந்து வச்சுருக்கோம். இதில் நடுவில் வந்து அப்படியே நடுவில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் இது புதுசாக வந்து நம்ம இதுதான் வந்து வாங்கியிருக்கோம். அன்றைக்கி நான் சொல்லியிருந்தேன் வாங்கியிருக்கிறத காட்டுறேன்னு சொல்லிட்டு. அதாவது ஒரு பரதநாட்டிய செட்டு. பின்னாடி வந்து நடராஜர் வந்து இருக்கிற மாதிரி, முன்னாடி வந்து பரதநாட்டியம், இந்த பக்கம் நாதஸ்வரம் எல்லாருமா வந்து உட்காந்து வாசிக்கிற மாதிரி எல்லாமே அந்த பரதநாட்டிய செட்டு வந்து இருக்குது. இதில் இந்த பக்கம் அப்படியே வந்தீங்கன்னா தசாவதாரம். பார்த்துக்கலாம்.
தசாவதாரம். அப்படியே அதிலே மேலே வந்து பார்த்தீங்கன்னா பழனி முருகர், பழனி மலை மேலே வந்து உட்காந்துட்டு இருக்காரு முருகர். அப்படியே அதோட எல்லாமே வந்து இருக்குமே அந்த செட், அப்படியே எல்லாமே அவளோட அந்த வாத்தியம் எல்லாமே இருக்கிற மாதிரி. அதில் அப்படியே அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கரகாட்ட செட்டு அந்த பக்கம். இதில் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கிராமத்துலலாம் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி இந்த கோவிலோட பூஜை அந்த சமயத்தில் கரகாட்டமெல்லாம் வந்து இருக்கும். அந்த கரகாட்டத்தோட செட் வந்து அதில் வந்து அப்படியே இருக்குது. மேலே அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதி பிரம்மோற்சவத்தோட அந்த செட் வந்து ஃபுல்லாகவே எல்லாமே இருக்கும். அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கிருஷ்ணர் கலசம், அந்த பக்கம் சிவன் பார்வதி, அப்புறம் ஆண்டாள், இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி, அதாவது துர்க்கை, சரஸ்வதி 3 பேரும். இதுவும் வந்து புதுசாக இந்த தடவை வந்து வாங்கியிருந்தோம். அப்படி நம்ம எல்லாம் வந்து நம்ம ஒரு ஒரு படியாக வச்சு நம்ம வந்து அலங்காரம் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அப்படி மொத்தம் வந்து 7 படி நம்ம வந்து வச்சுருக்கோம். கொலு நம்பத்தில் 7 படி இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வருஷா வருஷம் புதுசாக ஏதாவது ஒரு பொம்மை வந்து வாங்கி வைக்கணும்னு வந்திருக்கு. அப்படி வாங்கினது தான் இந்த பரதநாட்டிய செட்டும். மேலே லக்ஷ்மி சரஸ்வதி எங்களோடது வந்து ஏற்கனவே ரொம்ப கொஞ்சம் பழசமானதுனால புதுசாக இந்த தடவை வந்து வாங்கி வச்சுருக்கோம். இதுதான். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்ம நவராத்திரி பற்றி உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து தெரிஞ்சிருக்கும். அதாவது ஃபஸ்ட்டு 3 நாள் வந்து லக்ஷ்மிக்காகவும் துர்கைக்காகவும், அடுத்த 3 நாள் லக்ஷ்மிக்காகவும், அடுத்த 3 நாள் சரஸ்வதிக்காகவும் வந்து நம்ம நவராத்திரி வந்து கொண்டாடப்படுறது. அதில் இன்றைக்கி வந்து முதல் நாள் வந்து நம்ம சுவாமிக்கு நைவேத்தியத்துக்கு அப்பம் வச்சு இது பண்ணி நைவேத்தியம் வந்து பண்ணியிருக்கோம். துர்கையும் வந்து இந்த மாதிரி நல்லா அழகான பண்ணி வச்சிருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கும் பாருங்க, நீங்களாம் பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்கு லைக் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.
ॐ अस्य श्रीललितासहस्रनामस्तोत्रमहामन्त्रस्य वशिन्यादिवाग्देवता ऋषयः अनुष्टुप्छन्दः श्रीललिता परमेश्वरी देवता ऐं श्रीमद्वाग्भवकूटेति बीजं क्लीं मध्यकूटेति शक्तिः सौः शक्तिकूटेति कीलकं मूलप्रकृतिध्यानं श्रीललितामहात्रिपुरसुन्दरी प्रसादसिद्धिद्वारा चिन्तितफल अवाप्त्यर्थे जपे विनियोगः। ध्यानम्। सिन्दूरारुणविग्रहां त्रिनयनां माणिक्यमौलिस्फुर तारानायकशेखरां स्मितमुखीम् आपीनवक्षोरुहां पाणिभ्यामणिपूर्णरत्नचषकं रत्नोत्पलं बिभ्रतीं सौम्यां रत्नकटस्थरक्तचरणां ध्यायेत् परामम्बिकाम्। अरुणां करुणातरङ्गिताक्षीं धृतपाशाङ्कुशपुष्पबाणचापाम् अणिमादिभिरावृतां मयूखैः अहमित्येव विभावये भवानीं। ध्यायेत् पद्मासनस्थां विकसितवदनां पद्मपत्रायताक्षीं हेमाभां पीतवस्त्रां करकलितलसद्धेमपद्मां वराङ्गीं सर्वालङ्कारयुक्तां सततमभयदां भक्तनम्रां भवानीं श्रीविद्यां शान्तमूर्तिं सकलसुरनुतां सर्वसम्पत्प्रदात्रीं सकुङ्कुमविलेपनामणिचुम्बिकस्तूरिकां समन्तहसितेक्षणां सशरचापपाशाङ्कुशाम् अशेषजनमोहिनीमरुणमाल्यभूषाम्बरां जपाकुसुमभासुरां जपविधौ स्मरेतम्बिकाम्। ॐ ऐं ह्रीं श्रीं चिदग्निकुण्डसम्भूता देवकार्यसमुद्यता उद्यद्भानुसहस्राभा चतुर्बाहुसमन्विता रागस्वरूपपाशाढ्या क्रोधाकाराङ्कुशोज्ज्वला मनोरूपेषु कोदण्डा पञ्चतन्मात्रसायका निजारुणप्रभापूरमज्जद्ब्रह्माण्डमण्डला चम्पकाशोकपुन्नागसौगन्धिकलसत्कजा कुरुविन्दमणिश्रेणी कनकोटीरमण्डिता अष्टमी चन्द्रविभ्राजदलितस्थलशोभिता मुखचन्द्रकलङ्कावमृगनाभिविशेषका वदनस्मरमाङ्गल्यगृहतोरणशिल्लिका वक्त्रलक्ष्मीपरीवाह चलन्मीनावलोचना नवचम्पकपुष्पावनासादण्डविराजिता ताराकान्तितिरस्कारि नासाभरणभासुरा कदम्बमञ्जरीक्लृप्तकर्णपूरमनोहरा ताटङ्कयुगलीभूततपनोडुपमण्डला पद्मरागशिलादर्श परिभाविकपोलभूः नवविद्रुमबिम्बश्रीनेक्कारिगणसदा शुद्धविद्याङ्कुराकारद्विजपङ्क्तिद्वयोज्ज्वला कर्पूरवीटिकामोदसमाकर्षदिगन्धरा निजसल्लापमाधुर्यविनिर्भत्सितलक्षपे मन्दस्मितप्रभापूरमज्जत्कामेशमानसा अनाकलितसादृश्यचुबुकश्रीविराजिता कामेशबद्धमाङ्गल्यसूत्रशोभितगन्धरा कनकाङ्गदकेयूरकमनीयभुजान्विता रत्नग्रैवेयतत्परा मूलाधारैकनिलया ब्रह्मग्रन्थिविभेदिनी रुद्रा विष्णुग्रन्थिविभेदिनी आज्ञाचक्रान्तराळस्था रुद्रग्रन्थिविभेदिनी सहस्रारामृतारूढा सुधा साराविवर्षिणी तडिलता समरुचिः षट्चक्रोपरिसुखि महासाम्राज्यशालिनी आत्मविद्या महाविद्या श्रीविद्या कामसेविता श्रीषोडशाक्षरी विद्या त्रिगुणा कामकोटिका कटाक्षकिङ्करीभूत कमला कोटिसेविता शिरस्थिता चन्द्रनिभा बालस्नेत्रधनुप्रभा हृदयस्था रविप्रख्या त्रिभुवनवती महेशी मङ्गलाकृतिः विश्वमाता जगद्धात्री विशालाक्षी विरागिणी प्रगल्भा परमोदारा परामोदा मनोमयी व्योमकेशी विमानस्था।
वज्रिणी वामकेश्वरी पञ्चयज्ञप्रिया पञ्चप्रेतमञ्जाविशायिनी पञ्चमी पञ्चभूतेशी पञ्चसङ्ख्योपचारिणी शाश्वती शाश्वतैश्वर्या शर्मदा शर्ममोहिनी धराधर सुधाधन्या धर्मिणी धर्मवर्धिनी लोकातीता गुणातीता सर्वातीता शमात्मिका बन्धुकुसुमप्रख्या बाला लीला विनोदिनी सुमङ्गली सुधरी सुवेशाढ्या सुवासिनी सुवासिन्यर्चन प्रीता शोभना शुद्धमानसा बिन्दुतर्पण सन्तुष्टा पूर्वजा त्रिपुराम्बिका दशमुद्रा समाराध्या त्रिपुरा श्रीविशङ्करी ज्ञानमुद्रा ज्ञानगम्या ज्ञानज्ञेयस्वरूपिणी योनिमुद्रा त्रिकण्ठेशी त्रिगुणाम्बा त्रिकोणगा अनघाद्भुतचारित्रा वाञ्छितार्थप्रदायिनी अभ्यासातिशयज्ञाता षडद्वातीतरूपिणी अव्याजकरुणामूर्तिरज्ञानध्वान्तदीपिका आबालगोपविदिता सर्वानुल्लङ्घ्यशासना श्रीचक्रराजनिलया श्रीमत्त्रिपुरसुन्दरी श्रीशिवाशिवशक्तैक्यरूपिणी ललिताम्बिका। एवं श्रीललिता देव्या नाम्नां सहस्रकं जगुः। इति श्रीब्रह्माण्डपुराणे हयग्रीवागस्त्यसंवादे श्रीललिता सहस्रनामस्तोत्रकथनं सम्पूर्णं। हरिः ओम्।
கல்யாண வைபோகமே ராமா கல்யாண வைபோகமே.